இந்த தீவிரவாதிலாம் சேர்ந்து president போயிட்டு இருக்க பிளைனை அட்டாக் பண்ணலான்னு பாக்குறாங்க. அதுக்காக ஒரு மிசைல் எடுத்து கரெக்டா அந்த பிளைனை எய்ம் பண்ணி லான்ச் பண்றாங்க. உடனே அந்த பிளைன்ல இருந்த பாடி கார்டு இதை கண்டுபிடிச்சிடுறாரு. அந்த மிசைல்ல இருந்து தப்பிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணி பாக்குறாங்க. ஆனா அதுல இருந்து தப்பிக்க முடியாதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருது. உடனே இந்த பாடி கார்டு அந்த பிரசிடென்ட்டை கூட்டிட்டு போறாரு. அவருக்கும் சுத்தி என்ன நடக்குதுன்னே புரியாது. அவரை கூட்டிட்டு போய் ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கும், அதுல அடைச்சு வச்சிருவாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் உங்களை நான் கீழே வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிடுறான். ஆனா இந்த பாடி கார்டு president என்ன சொல்றாருன்னு சுத்தமா கவனிக்க மாட்டேங்கிறான். அவரையும் அப்படியே அந்த பிளைனை விட்டு கீழே தள்ளி விட்டுடுறான். அந்த சின்ன மிஷின்ல இருக்க பேராஷூட் ஓப்பன் ஆகி அவர் சேஃபா கீழே இறங்க ஆரம்பிச்சிடுறாரு. அவரை பாதுகாக்கறதுக்காக மத்த பாடி கார்ட்ஸும் கீழே குதிக்கிறாங்க. அப்போதான் இவங்களுக்கெல்லாம் தெரிய வரும் அதெல்லாம் பேராஷூட் கிடையாதுன்னு. கடைசியில பார்த்தா இந்த ஆளும் ஒரு தீவிரவாதி கூட்டத்துல சேர்ந்தவன் தான். பிரசிடென்ட்டை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக இந்த ஆளும் கீழே குதிச்சிடுறான். உடனே அந்த பிளைனை நோக்கி நிறைய மிசைலையும் லான்ச் பண்ணிடுறான். பிளைட் அங்கேயே பிளாஸ்ட் ஆயிடுது. அப்படியே எரிஞ்ச மாதிரி கீழே ஒரு இடத்துல லேண்ட் ஆகிடும். இந்த president room மாதிரி ஒன்று மாட்டியிருப்பாரு. அதுகிட்ட ஒரு சின்ன பையன் வருவான். யாராவது இருக்காங்களான்னு கிட்ட வந்து பார்ப்பான். அதை தட்டின உடனே அதை திறக்கறதுக்கான பாஸ்வேர்டை உள்ள இருந்து president எழுதுவாரு. இந்த சின்ன பையனும் அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பாஸ்வேர்டை அதுல போடுறான். ஆனா யாராவது பெரிய ஆளா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்போதான் பிரசிடென்ட்டுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும், இவரை ஒரு சின்ன பையன் தான் காப்பாத்தி இருப்பான்னு. அவர் ஒரு president சொல்லிட்டு அப்போதான் அந்த பையனுக்கு தெரிய வருது. அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா திருட்டு பாடி கார்டு அங்க வந்திருப்பான். அந்த கதவை திறந்து பார்க்கும்போது உள்ள யாருமே இருக்க மாட்டாங்க.